السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين والصلاة والسلام على رسوله الأمين وعلى آله وصحبه ومن تبعهم بإحسان إلى يوم الدين أما بعد. اللهم اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي ربي زدني علما. அன்பார்ந்த சகோதரர்களே, சகோதரிகளே, அல்லாஹ்வின் பெரும் கிருபையினால் புனிதமிகு ரமலான் மாதத்தின் இறுதி பத்தை அடைந்தவர்களாக, லைலத்துல் கத்ர் என்கிற மகத்தான அந்த இரவை தேடியவர்களாக நாம் எல்லாம் இருந்து வருகிறோம். அந்த பாக்கியமிகு லைலத்துல் கத்ர் என்கிற இரவை வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நாம் அடைவதற்கான வாய்ப்பினை நாம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக என்கிற பிரார்த்தனையுடன் நேற்றைய தினத்திலிருந்து உம்மஹாத்துல் முஃமினீன், மூமின்களின் அன்னையர்கள் என்கிற தலைப்பின் கீழ் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவருடைய வாழ்விலிருந்து சில செய்திகளை நாம் பார்த்து வருகிறோம். அந்த அடிப்படையில் நேற்றைய தினம் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் திருமணம் செய்தது என்பது அல்லாஹ்வின் புறத்தில் இருந்து வந்த அறிவுறுத்தலின் அடிப்படையில் தான் திருமணம் செய்தார்கள் என்கின்ற அடிப்படையில் சில செய்திகளை நாம் பார்த்தோம். இப்பொழுது ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் திருமணம் செய்ததற்கு பின்னால் ஏராளமான ஹிக்மத், ஹிக்மத் என்றால் நுட்பங்கள் இருக்கிறது. அந்த நுட்பங்களில் எல்லாவற்றையும் நாம் பார்க்க முடியாவிட்டாலும் முக்கியமான ஒரு சில நுட்பங்களை இன்ஷா அல்லாஹ் இன்றைய தினம் நாம் பார்க்க இருக்கிறோம். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ்வின் அறிவுறுத்தலின் அடிப்படையிலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆயிஷா ரலியல்லாஹு திருமணம் செய்தது. அதற்குண்டான பல நுட்பங்களில் மிக முக்கியமான ஒரு நுட்பம் என்ன அப்படின்னா, அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் அருகாமையில இருந்து இந்த மார்க்க கல்வியை அவர்கள் கற்று இந்த சமுதாயத்திற்கு தந்தது. குறிப்பாக ஹதீஸ்களை நமக்கு அதிகமாக அறிவித்த சஹாபாக்களில் மிக முதன்மையான இடத்தை பிடிக்கக்கூடிய யாரு? ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஆண்களில் முதலானவராக இருக்கிறார். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா பெண்களில் முதலானவராக இருக்கிறாங்க. ஆக அதிகப்படியான ஹதீஸ்களை இந்த உம்மத்திற்கு அறிவித்து கொடுத்தவங்க யாரு? ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா. அப்ப அவங்க மூலமாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறித்தான செய்திகள் இந்த உம்மத்தை வந்து அடைய வேண்டும் என்பது அல்லாஹ்வுடைய ஒரு ஹிக்மத், அல்லாஹ்வுடைய ஒரு நுட்பம். இன்னும் சொல்ல போக வேண்டும் என்றால், ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு வாழ்ந்த அந்த வாழ்க்கை என்பது ஒரு குறுகிய கால வாழ்க்கை தான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மௌத்தா போகிற பொழுது ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹாவுடைய வயசு எத்தனை? 18 வயசு தான். ஆனா ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா இந்த துனியாவுல வாழ்ந்த காலங்கள் என்பது 60 வருடங்களுக்கு மேலாக.
நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பிறகு 40 வருடங்களுக்கு மேலாக என்ன செஞ்சிருக்கிறாங்க, இந்த துனியாவுல வாழ்ந்திருக்கிறாங்க. அப்போ இவங்க வாழ்ந்த இந்த காலகட்டத்தில் தான் மிகப்பெரிய ஒரு கல்வி புரட்சி என்பது நடந்திருக்கிறது. மிகப்பெரிய மார்க்கத்தினுடைய செய்திகள் இந்த உம்மத்தை போய் சேர்ந்திருக்கிறது. அதற்கு ஏராளமான எடுத்துக்காட்டுகள் என்ன செய்ய முடியும், நம்மளால பார்க்க முடியும். அதாவது உர்வத்து பின் சுபைர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அறிவிக்கிறாங்க. என்ன அறிவிக்கிறாங்க அப்படின்னா, மா ரஅய்து அஹதன் மினன் நாசி அஅலம பில் குர்ஆன் வலா பி ஃபரீதா வலா பி ஹலால் வ ஹராம் வலா பி ஷிஅர் வலா பி ஹதீஸில் அரப் வலா நஸப் மின் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா. அதாவது நாங்கள் மக்களிலேயே ஒருவர் குர்ஆனில் அதீத ஞானமுடையவராக, வாரிசுரிமை சட்டம் சம்பந்தமான இல்மு உடையவராக. வாரிசுரிமை சட்டம்னா தெரியுதுல்ல, அதாவது இஸ்லாமிய பாடங்களிலேயே ஒரு சிரமமான பாடம் அப்படின்னா இந்த வாரிசுரிமை சம்பந்தமான இந்த ஒரு பாடம் தான். 5 வருஷம் 7 வருஷம் மதரசாக்கள்ல படிச்சு வரக்கூடிய ஒரு அறிஞர், ஒரு ஆலிம் கூட ஒரு தடுமாறக்கூடிய ஒரு சப்ஜெக்ட் இருக்கு அப்படின்னா இந்த வாரிசு உரிமை சம்பந்தமான சப்ஜெக்ட் தான். அதை இல்முல் ஃபரீதான்னு சொல்லுவாங்க. உதாரணமா ஒரு ஆலிம் இருக்கிறாரு, அவரிடத்துல மத்த மத்த துறைகள் சார்ந்த கேள்விகள் கேட்கப்படும் என்றால் அவரால் என்ன செய்ய முடியும் அப்படின்னா இலகுவாக அவர் படித்ததை வச்சு பதில் சொல்லிட முடியும். தொழுகை சம்பந்தமா, நோன்பு சம்பந்தமா, ஜக்காத் சம்பந்தமா, ஹஜ்ஜு சம்பந்தமா, இவைகள் சம்பந்தமான சட்டங்கள் நம்ம அவர்கிட்ட கேட்கும் பொழுது அவர் படிச்சதை வச்சு என்ன பண்ணுவாரு, விளக்கங்கள் கொடுப்பாரு, சட்டங்கள் சொல்லுவார். ஆனா வாரிசு உரிமை சம்பந்தமான ஒரு விளக்கம் கேட்கிற பொழுதுதான் அவர் என்ன செய்வார்னா நேரம் கேட்பார். பெரும்பான்மையாக நேரம் கேட்பாரு. அப்படி இல்லைன்னா வேற ஒரு ஆலிமிடத்தை கேட்டுக்கொள்ளும்படி என்ன செய்வார், வலியுறுத்துவார், வழிகாட்டுவார். உதாரணமா திடீர்னு ஒரு ஆலிமிடத்தை வந்து இந்த மாதிரி ஒருத்தர் இறந்துட்டாரு, அவருக்கு 2 ஆண் மக்கள், 4 பெண் மக்கள், கூட பிறந்த 2 சகோதரர் இருக்கிறாங்க, ஒரு சகோதரி இருக்கிறாங்க, இப்படின்ட்டு ஒரு பெரிய லிஸ்ட்டை போட்டு கொடுத்து யார் யாருக்கு எவ்வளவு சொத்து அப்படின்ட்டு கேட்டோம் அப்படின்னா அவர் என்ன செய்வார், டக்குன்னு அவரால் சொல்லிட முடியாது. அது ஒரு ஆழமான கல்வி அவருக்கு தேவை. ஆண் பிள்ளைகளா இருந்தா அவங்களுக்கு என்ன பங்கு போகும், அதுவே ஆண் பிள்ளைகள் ஒருவருக்கு மேல இருந்தா எப்படி பங்கு பிரியும், பெண் மக்களா இருந்தா அவங்களுக்கு என்ன பங்கு, அதுவும் பெண் மக்கள் ஒருத்தருக்கு மேல இருந்தா அவங்களுக்கு எப்படி சொத்து பிரியும். அதே மாதிரி ஆண் மக்கள்ல பையன் உயிரோடு இல்ல பேரன் இருக்கிறான், பையன் உயிரோடு இல்ல பேரன் இருக்கிறான், பேரனை சொத்து போகுமா சொத்து போகாதா, இறந்தவருடைய வாப்பா இருக்கிறாரு, இறந்தவருடைய வாப்பா இருக்கிறாங்க, அம்மா இருக்கிறாங்க, இறந்தவருடைய மனைவி இருக்கிறாங்க, இறந்தவருக்கு ஆல்ரெடி இன்னொரு மனைவி இருக்கிறாங்க, இப்படின்ட்டு அவருக்கு பல உறவுகள் இருக்கிறாங்க அப்படின்னா இப்போ அவருடைய சொத்தை எப்படி பங்கிடுவது அப்படின்றது இஸ்லாமிய மார்க்கத்தினுடைய மிக நுட்பமான கல்வி. அதுதான் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா இல்முல் ஃபரீதான்னு சொல்லுவாங்க. ஆக இப்படியான இந்த வாரிசுரிமை கல்வியிலும் நல்ல தேர்ச்சி பெற்ற ஒருவராக, மார்க்கத்தினுடைய ஹலால் ஹராமை மிக நன்கு அறிந்தவராக, அதே போன்று ஷிஅர், ஷிஅர்னா கவிதை, கவிதைகள் தெரிந்தவராக, வலாபி ஹதீஸில் அரப், அரபுகளின் வரலாறை தெரிந்தவராக, வலா நசப், நசப் என்றால் பாரம்பரிய கல்வி, வம்சாவளி கல்வி. வம்சாவளி கல்வினா புரியுதா? அரபிகளை பொறுத்த மட்டும் அந்த வம்சாவளி கல்வி என்பது அவர்களிடத்துல மிக ஒரு முக்கியம் வாய்ந்த ஒரு கல்வி. இதுவரைக்குமே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வரலாறு சம்பந்தமான ஒரு புத்தகத்தை நாம் படிக்கிறோம் அப்படின்னா, அது சிறிய புத்தகமாக இருக்கட்டும் பெரிய புத்தகமாக இருக்கட்டும், உதாரணமா ரஹீக்குல் மக்தூம் நாம் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ரசூலுல்லாஹினுடைய பேரை நாம தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் நேரடியாக ஒரு பேருக்கு நம்ம போயிட முடியாது. கிட்டத்தட்ட 25 தலைமுறையில என்ன பண்ணுவாங்க, குறிப்பிடுவாங்க. ரசூலுல்லாஹினுடைய பாட்டனார் யார், அவருடைய பாட்டனார் யார், அவருடைய பாட்டனார் யார் அப்படின்ட்டு இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் வரைக்கும் என்ன செய்வாங்க, கிட்டத்தட்ட போவாங்க. இல்லைன்னா அத்னான் வரைக்கும், அத்னான் என்கிற அந்த பாட்டனார் வரைக்கும் என்ன செய்வாங்க, போவாங்க. ஆக இப்படியாக வரலாறுகளை பொறுத்த மட்டிலே அரபிகள் என்ன செய்ய மாட்டாங்க, சர்வசாதாரணமா என்ன செய்ய மாட்டாங்க, இன்னார் சொன்னார் அன்னார் சொன்னார் அப்படின்ட்டு மொட்டையா எழுத மாட்டாங்க. அவங்க எழுத எப்படின்னா ரொம்ப ஆதாரப்பூர்வமான விஷயம் இருக்கும். அப்ப அந்த அடிப்படையில வம்சாவளி ரீதியான ஒருவரை குறித்த வம்சாவளி அறிவும் என்ன செய்யும் ஒருத்தரிடத்துல இருந்திருக்கிறது என்றால் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை தான் செஞ்சிருக்கிறோம், நாங்கள் அப்படியாக பார்த்திருக்கிறோம். குர்ஆனில் அதீத ஞானம், வாரிசுரிமை சட்டம் சம்பந்தமான கல்வி, ஹலால் ஹராம் குறித்த கல்வி, கவிதை, அரபியர்களின் வரலாறு, அதே போல் வம்சாவளி கல்வி, ஆக இப்படி அத்தனை துறைகளிலும் அத்தனை கல்விகளிலும் தேர்ச்சி பெற்றவராக நாங்கள் யாரை பார்த்திருக்கிறோம் அப்படின்னா ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை தான் நாங்கள் பார்த்திருக்கிறோம் அப்படின்ட்டு சஹாபாக்கள் சொல்லி காமிக்கிறாங்க. அப்போ ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை பொறுத்த மட்டும் ஒரு கல்வி கிடங்கு, ஒரு கல்வி சுரங்கம், சரிங்களா? அப்ப அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த ஹிக்மத்தின் விளைவால் தான் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் என்ன செஞ்சான், மனைவியாக ஆக்கி வைத்திருக்கிறான் என்பதை என்ன செய்யணும், நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இன்னும் சொல்ல போக வேண்டும் என்றால், அதாவது அம்ர் பின் ஆஸ், அதாவது அபூ மூசா அல் அஷ்அரி ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அறிவிக்கிறாங்க. என்ன அறிவிக்கிறாங்க அப்படின்னா, அதாவது மா அஷ்கல அலைனா அஸ்ஹாபு ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் ஹதீசுன் கத், எங்களுக்கு ஒரு ஹதீஸ் சம்பந்தமான ஒரு விளக்கம் எங்களுக்கு தேவைப்பட்டால், சஹாபாக்கள் சொல்றாங்க, எங்களுக்கு ஹதீஸ் சம்பந்தமான ஒரு விளக்கம் தேவைப்பட்டால், இந்த ஹதீஸை ரசூலுல்லாஹி சொல்லியிருக்கிறாங்களே, இந்த ஹதீஸினுடைய நோக்கம் என்ன? ஏன்னா வெளிப்படையான வாசகம் வார்த்தை என்பது ஒன்றாக இருக்கும், அது குறிப்பிடக்கூடிய நோக்கம் என்பது வேறையாக என்ன செய்யும் இருக்கும், சரிங்களா? இப்ப உதாரணமா அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆன்ல சொல்லி காண்பிக்கிறான், உங்களுடைய கரங்களை அழிவுகளின் பக்கம் போடாதீர்கள், உங்களின் கரங்களை அழிவுகளின் பக்கம் போடாதீர்கள் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லி காண்பிக்கிறான். இது வெளிப்படையான வார்த்தையை வச்சு நம்ம புரிவதாக இருந்தால் நம்ம என்ன விளங்குவோம்? கையை வந்து ஏதாவது அழிவுல போடக்கூடாது அப்படின்னு நம்ம நினைப்போம், அப்படிதானே? ஆனா அதனுடைய அர்த்தம் என்ன? உங்களுடைய கைகளை நீங்க அழிவின் பக்கம் போடாதீங்க அப்படின்னா நீங்க உங்க கைகளை கொண்டு பாவங்களை சம்பாதித்துக் கொள்ளாதீங்க, பாவங்களை தேடிக்கொள்ளாதீங்க, தவறு செய்யாதீங்க. அப்போ வெறுமனே வார்த்தை மாத்திரம் என்ன செஞ்ச வச்சு என்ன செஞ்ச முடியாது, நாம் விஷயத்தை புரிந்து கொள்ள முடியாது. அந்த வாசகம் அல்லது அந்த வசனம் அல்லது அந்த வாக்கியம் என்ன கருத்தை தாங்கி இருக்கிறது அப்படின்றது புரிவது என்பது ஒன்று இருக்குது. அப்ப சஹாபாக்கள் சொல்றாங்க, ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவருடைய ஹதீஸ்களை நாம் படிக்கிற பொழுது அந்த ஹதீஸ் சொல்ல வரக்கூடிய கருத்து என்ன, விளக்கம் என்ன என்று நாங்கள் தடுமாறி நின்றால், இது என்ன கருத்தை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த ஹதீஸை கொண்டு நோக்கமாக கொண்டிருப்பார்கள் என்று நாங்கள் தடுமாறி நின்றால் நாங்கள் யார் இடத்துல தான் போவோம்? ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவரிடத்துல தான் நாங்கள் போவோம். அவங்க இடத்துல போயிட்டு எங்களுக்கு இந்த ஹதீஸ்ல நான் எப்படி விளங்குறது எங்களுக்கு தெரியல, இதை எப்படி நாங்க புரியறது எங்களுக்கு தெரியல அப்படின்னா ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க என்ன செய்வாங்க அப்படின்னா எங்களுக்கு அதுக்குண்டான விளக்கத்தை சொல்லுவாங்க, எங்களுக்கு அதுக்குண்டான புரிதலை சொல்லுவாங்க. அவங்க கிட்ட போயிட்டா நாங்க கிளியர் ஆயிருவோம், அவங்க கிட்ட போயிட்டா நாங்க தெளிவாயிருவோம். ஏன்னா நமக்கு சில விஷயங்களை தடுமாற்றம் ஏற்படும். நமக்கு அறிமுகமான சில அறிஞர்களிடத்துல சில ஆலிம்களிடத்துல கேட்போம், அவங்க ஒரு பதில் நமக்கு சொல்லுவாங்க, ஆனா நம்ம திருப்திகரமா இருக்காது. ஆனா திருப்திகரமா இல்லாவிட்டாலும் அவங்ககிட்ட நம்ம என்ன பண்ணிடுவோம், நம்ம தலையாட்டிட்டு வந்துருவோம். ஆனா யாராவது ஒரு அறிஞர்கிட்ட கேட்கும்போது அவர் சொல்லக்கூடிய பதில் நமக்கு ரொம்ப திருப்திகரமா இருக்கும், ரொம்ப தெளிவா இருக்கும், ரொம்ப புரிவதற்கு நெருக்கமாக இருக்கும். நான் இது சம்பந்தமா எவ்வளவோ பேர்கிட்ட கேட்டேங்க, ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரியான விளக்கம் சொன்னாங்க. ஆனா இவர் சொன்ன அந்த விளக்கம் சரியா இருக்குது, இவர் சொன்ன பிறகுதான் எனக்கு புரிஞ்சிச்சு. எவ்வளவு பேர் சொன்னாங்க, ஆனா எனக்கு அது புரியல, இவர் சொன்னது எனக்கு புரிய வச்சிருச்சு அப்படின்னு சொல்றோமா இல்லையா? அது மாதிரி சஹாபாக்கள் ஒரு ஹதீஸ்ல ஏதாவது உங்களுக்கு ஒரு தயக்கம், ஒரு தேவை, ஒரு புரியணும் அப்படின்ட்டு அவங்களுக்கு மத்தியில ஒரு தேவை இருந்தா ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களிடத்துல போனாங்க அப்படின்னா என்ன செஞ்சிருவாங்க, ரொம்ப தெளிவாய் வந்துருவாங்க என்று என்ன பண்றாங்க சஹாபாக்கள் சொல்லி காண்பிக்கிறாங்க. ஆக இந்த அளவிற்கு ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை பொறுத்த மட்டிலே என்ன செஞ்சிருக்கிறாங்க அப்படின்னா மிகப்பெரிய ஒரு கல்வி ஞானம் உடையவர்களாக இருந்திருக்கிறாங்க. அப்ப அவங்க மூலமா இந்த மார்க்கம், மார்க்கத்தின் விளக்கம், இந்த ஹதீஸ் இந்த உம்மத்தை வந்து சேர வேண்டும் என்பது ஆயிஷா ரலியல்லாஹு அவர்களை நபிகள் நாயகம் அவர்களுக்கு அல்லாஹ் திருமணம் செய்வது வைத்ததனுடைய ஹிக்மத் என்பதை என்ன செய்யணும், புரிந்து கொள்ள வேண்டும். அப்போ நாம் என்ன செய்யக்கூடாதுன்னா, அப்ப ஆயிஷா ரலியல்லாஹு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு கொஞ்ச காலம் தான் வாழ்ந்தாங்களா, கல்யாணம் திருமணம் செய்ததிலிருந்து, அதாவது அக்குது நிக்காகவை ஆயிஷா ரலியல்லாஹுடைய சிறிய வயதிலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செய்து விட்டாலுமே என்ன செய்யறாங்க, ஒரு 9 வயசுக்கு மேலதான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்யறாங்க, அவங்களுடைய நேரடி தொடர்புல ஆயிஷா ரலியல்லாஹு வராங்க. அப்படின்னு நம்ம கணக்கு பார்த்தோம்னா கூட ஒரு 9 வருஷ காலம் தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நேரடி தொடர்புல நபி ஆயிஷா ரலியல்லாஹு வாழ்ந்திருக்கிறாங்க. அப்ப நாம நினைப்போம் ஒரு 9 வருஷம் தான் வாழ்ந்திருக்கிறாங்க அப்படின்ட்டு, 9 வருஷம் தான் வாழ்ந்திருக்காங்க அப்படின்ட்டு. ஆனா 9 வருஷத்துல அவங்க வாழ்ந்த வாழ்க்கையை கொண்டு இந்த உம்மத்துக்கு பல நூறு பல ஆண்டு மறுமை நாள் வரைக்கும் உண்டான விளக்கங்களை என்ன பண்ணிட்டாங்க, கொடுத்துட்டாங்க. ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவங்களோட சொற்பமான காலம் தானே வாழ்ந்திருக்கிறாங்க அப்படின்னு நாம் நினைச்சோம் அப்படின்னா இந்த உலகத்துல நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு ஆயிஷா அவர்கள் சொற்பமான காலம் வாழ்ந்திருந்தாலும் நாளை மறுமை நாளிலே நீடித்த அந்த மறு உலக வாழ்க்கையில சொர்க்க வாழ்க்கையில ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் மனைவியா யார் தான் இருக்க போறா? ஆயிஷா தான் இருக்க போறா. ஆயிஷா தான் நாளை மறுமை நாளிலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மனைவி யார் அப்படின்னா யார் தான்? ஆயிஷா தான். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் தெளிவா சொல்லிட்டாங்க, ஆயிஷா தான் நபியே உங்களுடைய துனியாவிலும் அவங்க தான் உங்களுடைய மனைவி, ஆகிரத்தில் சொர்க்கத்தில் அவங்க தான் யாரு உங்களுடைய மனைவி என்று பண்றாங்க சொல்லி காண்பித்துட்டாங்க. அதனால இந்த துனியாவுல சொற்ப காலம் தானே அவங்க வாழ்ந்திருக்கிறாங்க அப்படின்னு நம்ம குறப்பட வேண்டிய அவசியம் இல்லை, நாம் வருத்தப்பட வேண்டிய அவசியம் இல்லை. நாளை மறு உலகத்துல சொர்க்கத்துல நீடித்த நிலையான முடிவில்லாத அந்த சொர்க்க வாழ்க்கையில நபிகள் நாயகனுடைய மனைவியாக துணைவியாக யார் வாழ போறா? ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா தான் வாழ இருக்கிறாங்க இன்ஷா அல்லாஹ். சரிங்களா? ஆக அந்த அடிப்படையில ஆயிஷா ரலியல்லாஹு அவர்கள் நபிகள் நாயகம் அவர்களோடு சொற்பமான ஒரு காலம் வாழ்ந்திருந்தாலும் இந்த உம்மத்திற்கு நிரப்பமான ஒரு கல்வி சேவை என்ன பண்ணியிருக்கிறாங்க, அவங்க செய்திருக்கிறாங்க. சரிங்களா? இதை இன்னும் நாம இன்னும் கூடுதலாக விளங்கிக் கொள்ள வேண்டும் என்றால், அதாவது நான் இந்த கருத்தை சொல்லும்போது சில பேருக்கு ஒரு யோசனை வரலாம், வெறுமனே இந்த நோக்கத்துக்காகத்தான் ஆயிஷா ரலியல்லாஹுவை வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் திருமணம் செய்தாங்களா, இந்த உம்மத்துக்கு கல்வி போய் சேரத்துக்கு, ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர் சம்பந்தமான ஹதீஸ் போய் சேரத்துக்கு, இதுக்காகத்தான் ஆயிஷா ரலியல்லாஹுவை நபிகள் நாயகம் திருமணம் செய்தார்களா அப்படின்னா உண்மையிலேயே சொல்ல போகணும் என்றால் அதற்காகத்தான் திருமணம் செய்திருக்கிறார் என்பதை வெவ்வேறு ஹதீஸ்களை வைத்து கூட புரிய முடிகிறது. ஆயிஷா ரலியல்லாஹு அவர்களை நபிகள் நாயகம் திருமணம் செய்ததற்குண்டான நோக்கங்களில் தலையான நோக்கம் இதுவாகத்தான் இருந்திருக்கிறது என்பதை நம்மளால புரிய முடிகிறது. அது எப்படி நம்ம விளங்கிக்கலாம் அப்படின்னா அதற்கு ஒரு சம்பவத்தை நம்ம பார்க்கலாம். அதாவது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சஹாபாக்கள் என்ன செய்வாங்கன்னா அவ்வப்போது வந்து அன்பளிப்புகளை கொடுப்பாங்க, அன்பளிப்புகளை கொடுப்பாங்க. இப்படி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சஹாபாக்கள் அன்பளிப்புகளை கொடுப்பதற்கு இந்த சஹாபாக்கள் என்ன செய்வாங்க அப்படின்னா ஒரு நாளை எதிர்நோக்கி காத்திருப்பாங்க. ஒரு நாளை எதிர்நோக்கி காத்திருப்பாங்க. அது எந்த நாள் அப்படின்னா யௌமு ஆயிஷா, யௌமு ஆயிஷா, ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்களுடைய நாள். அது என்ன ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்களுடைய நாள் அப்படின்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து தங்களுடைய மனைவிமார்களில் ஒவ்வொரு மனைவிக்கு என்ன செஞ்சிருக்காங்க, ஒரு நாளை ஒதுக்கி இருக்கிறாங்க. மனைவிமார்கள் மத்தியில் நீதமா நியாயமா தர்மமா நடக்கணும் என்பதற்காக ஒவ்வொரு மனைவிக்கு என்ன செஞ்சிருக்காங்க, ஒரு நாளை ஒதுக்கி இருக்கிறாங்க. அது போன்று ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கும் என்ன பண்ணியிருக்காங்க, நபிகள் நாயகம் அவர்கள் ஒரு நாளை ஒதுக்கி இருக்கிறாங்க. அப்போ ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்களுடைய நாள் எது என்று சஹாபாக்களுக்கு தெரியும். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்களுடைய வீட்டுல நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த நாள்ல இருப்பாங்க அப்படின்றது தெரியும். அந்த நாளை எதிர்பார்த்து என்ன செய்வாங்க, சஹாபாக்கள் காத்திருப்பாங்க. அந்த நாள் வந்த பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்களுடைய வீட்டுல இருக்கும் பொழுது என்ன செய்வாங்க, ரசூலுல்லாஹி அவர்களை சந்தித்து அவங்களுடைய அன்பளிப்புகளை கொடுப்பாங்க. இப்படி தொடர்ச்சியாக சஹாபாக்கள் செய்ய இது என்ன ஆயிடுச்சு அப்படின்னா மற்ற மனைவிமார்களுக்கு எல்லாம் ஒரு வருத்தத்தை ஏற்படுத்திருச்சு. அது என்ன, ஆயிஷா அவங்களுடைய வீட்டுல ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் இருக்கும்போது மாத்திரம் எல்லாரும் போய் அன்பளிப்பு செய்யறாங்க, நம்ம வீட்லயும் தானே ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் இருக்கிறாங்க, நம்ம வீட்டுல இருக்கும் பொழுது அவங்க வந்து அன்பளிப்பு செய்யலாம் அல்லவா, அது என்ன ஆயிஷா அவர்களோட வீட்டுல மாத்திரம் இருக்கும்போது அன்பளிப்பு செய்யறது அப்படின்றது மற்ற மனைவிமார்களுக்கு மத்தியில ஒரு சின்ன வருத்தம்.
இது ஒரு முறை இரண்டு முறை நடந்தா பரவாயில்ல, தொடர்ச்சியா அப்படியே நடந்துட்டு இருக்குது. அதனால மத்த மனைவிமாரெல்லாம் என்ன செய்யறாங்க அப்படின்னா, இதை நேரடியா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றதுக்கு அவங்க யோசிச்சு தயங்கி பயந்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மனைவிமார்கள் ஒருவரான உம்மு சலமா ரலியல்லாஹு அன்ஹா அவங்களிடத்துல போயிட்டு தங்களுடைய மனக்குறையை சொல்றாங்க. உம்மு சலமா அவர்களே, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அவருடைய தோழர்கள் அன்பளிப்பு செய்யறாங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நம்முடைய எல்லாருடைய வீட்டிலும் தான் என்ன செய்யறாங்க, வாரத்துல ஒவ்வொரு நாளும் இருக்கிறாங்க. அன்பளிப்பு செய்யக்கூடியவர்கள் எல்லாருடைய வீட்டிலும் இருக்கும்போது செய்ய வேண்டியதுதானே, அது என்ன ஆயிஷா அவங்களுடைய வீட்டில் இருக்கும்போது மாத்திரம் போய் செய்யறாங்க, இது முறை இல்லையே, இது நியாயம் இல்லையே, இதை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கக்கூடாதா அப்படின்னு என்ன செய்யறாங்க மற்ற மனைவிமார்கள் உம்மு சலமா ரலியல்லாஹு அன்ஹா சொல்றாங்க. அப்ப உம்மு சலமா ரலியல்லாஹு அன்ஹா வந்து என்ன செய்யறாங்க அப்படின்னா, இதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்துல அவங்க சொல்றாங்க. அவங்க அந்த உம்மு சலமா ரலியல்லாஹு அன்ஹா அவங்களுடைய நாள் வரும் பொழுது, ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவங்க கிட்ட வரும் பொழுது உம்மு சலமா ரலியல்லாஹு அன்ஹா மற்ற மனைவிமார்கள்லாம் தங்களிடத்துல சொன்னதை என்ன செய்யறாங்க அப்படின்னா ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் இடத்துல சொல்றாங்க. அல்லாஹ்வின் தூதரே, இது மாதிரி உங்களுடைய தோழர்கள் உங்களுக்கு அன்பளிப்பு செய்வதாக இருந்தால் நீங்க ஆயிஷா அவங்களுடைய வீட்டுல இருக்கிற நாள் பார்த்து வந்து என்ன செய்யறாங்க, அன்பளிப்பு செய்யறாங்க, இது மற்ற மனைவிமார்கள்லாம் வருத்தமாக இருக்குது என்று என்ன செய்யறாங்க அவங்க சொல்றாங்க. முதல் முறை சொல்லும் போது கூட ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் என்ன செய்யல, பொருட்படுத்தல. இரண்டாவது முறையும் சொல்றாங்க. இரண்டாவது முறை என்ன செய்யல, ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் பொருட்படுத்தல. மூன்றாவது முறை சொல்லும் பொழுது தான் நபிகள் நாயகம் சொல்லி காமிக்கிறாங்க, யா உம்ம சலமா, உம்ம சலமாவே, லா துஉதீனி ஃபி ஆயிஷா, ஆயிஷாவுடைய விஷயத்துல என்ன செய்யாத, என்ன மன நோகடிக்காத, என்ன மனவேதனைக்கு ஆளாக்காத என்று என்ன பண்றாங்க ரசூலுல்லாஹி சொல்லிட்டு அடுத்து சொல்றாங்க பாருங்க, ஃபஇன்னஹு வல்லாஹி மா நஸல அலைய வஹி வ அன ஃபி லிஹாஃபி இம்ரஅத்தி மின்குன்ன கைரஹா. உங்களில் ஒருவரோடு நான் போர்வைக்குள் இருக்க அல்லாஹ்வுடைய வஹி என் மீது அருளப்பட்டிருக்கிறது என்றால் அது உங்களை அன்றி ஆயிஷாவோடு இருக்கும்போது மாத்திரம்தான். உங்களில் ஒருவரோடு நான் போர்வையில் இருக்க எனக்கு வஹி அருளப்பட்டிருக்கிறது என்றால் அது உங்களை அன்றி யாரோடு இருக்கும்போது மாத்திரம்தான், ஆயிஷாவோடு இருக்கும்போது மாத்திரம்தான் என்ன செய்யப்பட்டிருக்குது, எனக்கு வஹி அருளப்பட்டிருக்குதுன்னு பண்றாங்க நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பண்றாங்க, சொல்லி காண்பிக்கிறாங்க. அப்ப இப்படி சொன்ன உடனே உம்மு சலமா ரலியல்லாஹு அன்ஹா என்ன பண்றாங்க, அல்லாஹ்வின் தூதரே, நான் உங்களை மன நோகடிச்சிருந்தேன் அப்படின்னா, நான் உங்களை மனவேதனை படுத்திருந்தேன், நான் மன்னிச்சிருங்க, அல்லாஹ்வுடைய தனியாக இஸ்திக்ஃபார் செய்யுங்க, இது என்னுடைய கருத்து இல்லை, மத்தவங்க கேட்க சொன்னாலும் நான் கேட்டேன் என்று என்ன பண்றாங்க அவங்க சொல்லி காண்பிக்கிறாங்க. அப்ப இந்த சம்பவத்தை புரிந்து கொள்ளலாம், ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் முன்னிலேயே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்யப்பட்டிருக்குது, வஹி அருளப்பட்டிருக்குது. மற்ற மனைவிமாரிடத்துல எல்லாம் நபிகள் நாயகம் இத்தனை தூரம் நெருக்கமாக இருக்கிற நேரத்துல எல்லாம் என்ன செஞ்சப்பட்டதில்லை, வஹி அருளப்பட்டதில்லை. ஆனா ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களோடு இருக்கக்கூடிய பல தருணங்கள் என்ன செய்யப்பட்டிருக்குது, நபிகள் நாயகம் அவர்களுக்கு வஹி அருளப்பட்டிருக்கிறது என்பது என்ன செய்ய நம்மளால் புரிய முடியுது. காரணம் என்ன, அந்த வஹி அருளப்படுவது ஆயிஷா ரலியல்லாஹுக்கு தெரியணும், அந்த வஹி அருளப்படுவது ஆயிஷா ரலியல்லாஹுக்கு தெரியணும். அப்ப அந்த வஹி, அந்த இறைச்செய்தி அருளப்படுகிற பின்னணி அவங்களுக்கு தெரியணும். அப்ப நாளை பின்ன அந்த வசனத்தினுடைய விளக்கத்தை இந்த சமுதாயம் எதிர்நோக்கி நிற்கிற பொழுது, அந்த வசனத்தினுடைய பொருளை, அர்த்தத்தை, அதனுடைய கருத்தை இந்த சமுதாய மக்கள் எதிர்நோக்கி நிற்கிற பொழுது அதனுடைய விளக்கத்தை யார் கொடுப்பா?
ஆயிஷா ரலியல்லாஹு கொடுப்பாங்க. ஆயிஷா ரலியல்லாஹு கொடுப்பாங்க. இந்த வசனம் எப்போ அருளப்பட்டுச்சு தெரியுமா? இந்த வசனம் அருளப்படுகிற பொழுது ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் எங்கே இருந்தாங்க தெரியுமா? இந்த வசனம் அருளப்படுகிற பொழுது ரசூலுல்லாஹி என்ன சொன்னாங்க தெரியுமா? இந்த வசனம் அருளப்படுகிற பொழுது இதனுடைய விளக்கத்தை ரசூலுல்லாஹி என்ன கூறினார்கள் தெரியுமா என்று அந்த வசனத்தினுடைய கருத்தை, விளக்கத்தை ஆயிஷா ரலியல்லாஹு மூலமாக இந்த உம்மத்திற்கு கடத்துவதற்கு, இந்த உம்மத்துக்கு போய் சேர்வதற்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா என்ன செஞ்சிருக்கிறான்? ஆயிஷா ரலியல்லாஹு அவர்களை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு கூடவே ஏற்படுத்தியிருக்கிறான் என்பதை என்ன செய்ய முடிகிறது? அவங்களுடைய ஹிக்மத், அல்லாஹ்வுடைய ஹிக்மத்திலிருந்து நம்மளால் புரிய முடிகிறது. அப்ப இந்த அளவிற்கு ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை நபிகள் நாயகம் திருமணம் செய்தனுடைய பிரதான நோக்கம் என்பது, முக்கியமான நோக்கம், முக்கியமான காரணம், முக்கியமான அடிப்படை என்பது என்னதான்? அவங்களுடைய அந்த செய்தி, அந்த வஹியாக இருக்கட்டும், ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் சம்பந்தப்பட்ட ஹதீஸ்களாக இருக்கட்டும், குடும்பம் சம்பந்தமான நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மார்க்கத்துடைய செய்திகளாக இருக்கட்டும், அவங்க மூலமாக இந்த உம்மத்துக்கு வந்து சேர வேண்டும் என்பதுதான். சரிங்களா? அப்போ இதை ஆயிஷா ரலியல்லாஹு அவர்கள் நன்கு உணர்ந்து விளங்கி அதற்கேற்றாற்போல் அவர்கள் செயல்பட்டதின் விளைவால் தான் என்ன செஞ்சாங்க, மிகப்பெரிய ஒரு அந்தஸ்தை எட்டக்கூடியவர்களாக அவங்க ஆனாங்க. மிகப்பெரிய அந்தஸ்தை எட்டக்கூடியவர்களாக அவங்க ஆனாங்க. எந்த அளவுக்கு அவங்க அந்தஸ்துக்குரியவர்களாக இருந்தாங்க அப்படின்னா, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லி காமிக்கிறாங்க, அதாவது உணவில் தக்கடி எப்படி சிறந்ததோ அது போன்று பெண்களில் ஆயிஷா சிறந்தவர். உணவில், அதாவது அவங்க காலத்துல தக்கடி என்பது ரொம்ப பிரசித்தி பெற்ற ஒரு உணவு. இன்னைக்கு நிறைய வெரைட்டி நம்ம கிட்ட இருக்குது. அல்லது ஒவ்வொருத்தருக்கும் அல்லது ஒவ்வொரு ஊர்லயும் ஒரு ஸ்பெஷலான ஒரு உணவுன்னு இருக்கும். இப்போ நாகூர் எடுத்துக்கிட்டா அங்க ஸ்பெஷலான ஒரு சாப்பாடு இருக்கும், திருநெல்வேலி எடுத்துக்கிட்டா அங்க ஒரு ஸ்பெஷலான சாப்பாடு ஒன்று இருக்கும். சரிங்களா? அப்ப அது மாதிரி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல அந்த அரபியர்களுக்கு மத்தியில ஒரு ஸ்பெஷலான உணவுனா என்னது அப்படின்னா இந்த தக்கடின்னு சொல்லுவாங்க, தக்கடின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? அது அந்த ரொட்டி துண்டுகளை பிச்சு போட்டு அந்த குழம்புகளை ஊற வச்சு அது என்ன செய்யறது, சாப்பிடுறது. இதுதான் சர்பத், தக்கடி. சரிங்களா? அது சொல்றாங்க, உணவுல எப்படி தக்கடி ஸ்பெஷலான ஒரு உணவோ அது போன்று பெண்களில் சிறந்தவர் யாரு, ஆயிஷா என்று என்ன பண்றாங்க நபிகள் நாயகம் சொல்லி காமிக்கிறாங்க. ஏன்னா அந்த அளவிற்கு ரொம்ப ஒரு பிரைட்டான ஒரு பெண்ணாக, நல்ல ஒரு நாலேஜபிள் பெண்ணாக என்ன செஞ்சாங்க ஆயிஷா அவர்கள் விளங்குனாங்க. ஒரே ஒரு செய்தி சொல்லி இன்றைய உரையை நான் முடிச்சுக்கிறேன். ஃபாத்திர் என்கிற அத்தியாயத்துல ஒரு வசனம் என்ன வருது அப்படின்னா, அந்த வசனத்துல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்றான், ஃபமின்ஹும் சாபிகூன பில் கைராத் ஃபமின்ஹும் முக்தசித். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லுகிற பொழுது மனிதர்கள் மூன்று சாரார் இருக்கிறாங்க. ஒரு சாரார் நன்மையில் முந்தியவர்கள், இன்னொரு சாரார் நன்மையில் நடுவில் இருப்பவர்கள், இன்னொரு சாரார் நன்மையில் பிந்தியவர்கள். இதை சஹாபாக்கள் படிக்கிறாங்க, அவங்களுக்கு புரியல. அது என்ன மனிதர்களை மூன்று சாரார், ஒரு சாரார் நன்மையில முந்தியவங்க, இன்னொரு சாரார் நன்மையில் நடுவுல இருக்கக்கூடியவங்க, இன்னொரு சாரார் நன்மையில பிந்தியவங்க என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்றானே, இது அவங்களுக்கு புரியல. யார் யாரிடத்தையும் சம்பந்தமா விளக்கம் கேட்கிறாங்க, போதுமான விளக்கம் புரியல. அப்ப ஆயிஷா ரலியல்லாஹு கிட்ட வந்து கேட்கிற பொழுது அவங்க என்ன செய்றாங்க, ஒரு விளக்கம் சொல்றாங்க. என்ன விளக்கம் தெரியுமா? நன்மையில முந்தியவர்கள் என்பவர்கள் யார் என்றால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலத்திலே வாழ்ந்து மரணித்தவர்கள்.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மௌத்தா போறதுக்கு முன்னாடியே மௌத்தா போயிட்டவங்க, அவங்க நன்மையில முந்திட்டவங்க. நன்மையில் நடுவுல இருக்கிறவங்க யார் அப்படின்னா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு காலத்துல வாழ்ந்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மௌத்தா போனதோடு மௌத்தா போனவங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மௌத்தா போனதோடு மௌத்தா போனவங்க. நன்மையில பிந்தியவர்கள் யார் அப்படின்னா என்னையும் உங்களையும் போன்றவங்க அப்படின்ற ஆயிஷா ரலியல்லாஹு. அதாவது ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவருடைய மௌத்துக்கு பின்னாடி பின்தங்கி விட்டவங்க. ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு முன்னாடி மௌத்தா போனவங்க நன்மையில முந்தியவங்க. ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் மௌத்தோடு சேர்ந்து இறந்து போனவங்க நன்மையில மத்தியில் இருக்கக்கூடியவங்க. நன்மையில பிந்தியவர்கள் என்பவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மௌத்துக்கு பின்னால் வந்தவர்கள். அதாவது ஆகிறது வரைக்கும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மரணத்துக்கு பின்னால் யாரெல்லாம் இருக்கிறாங்களோ இவங்களாம் நன்மையில பிந்தியவர்கள் என்ன பண்றாங்க ஆயிஷா ரலியல்லாஹு சொல்லி காண்பிக்கிறாங்க. அப்ப இந்த ஒரு வசனம் மாத்திரம் இல்ல, குர்ஆனுடைய பெரும்பான்மையான வசனங்களில் விளக்கத்தை எதிர்பார்த்து நிற்கிற சமயத்தில் எல்லாம் அங்க சரியான ஒரு பொருளை விளக்கத்தை கொடுக்கக்கூடிய யார் இருந்திருக்கிறா? ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா விளங்கி இருக்கிறாங்க. அதனால தான் உலமா பெருமக்கள் சொல்லுவாங்க, ஆயிஷா ரலியல்லாஹுடைய கல்வி என்பது உலகத்து பெண்களின் கல்வியை தராசின் ஒரு தட்டிலும், ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்களுடைய கல்வியை தராசின் மறுதட்டிலும் வைத்தால் உலகத்து பெண்களுடைய கல்வியை காட்டிலும் யாருடைய கல்வி தான் மிகைத்திருக்கும்? ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹாவுடைய கல்வி தான் மிகைத்திருக்கும். இந்த தட்டில ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் பிற மனைவிமார்களுடைய கல்வியும் சேர்த்தாலுமே, ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் பிற மனைவிமார்கள், இந்த உலகத்தினுடைய பிற பெண்கள் ஆகிய இவர் அனைவருடைய கல்வியை ஒரு தட்டிலும், ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்களுடைய கல்வியை ஒரு தட்டிலும் வைத்தால் இவர் அனைவருடைய கல்வியை காட்டிலும் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹாவுடைய கல்வி தான் மிகைத்திருக்கும் என்ன பண்றாங்க இமாம் உலமாக்கள் சொல்லியிருப்பதை நம்மளால பார்க்க முடிகிறது. ஆக இந்த அளவுக்கு கல்வியில மேம்பட்டு விளங்கிய ஒரு சிறந்த பெண்ணாக நடந்திருக்கிறாங்க ஆயிஷா விளங்கி இருக்கிறாங்க. இந்த ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்களுடைய வாழ்க்கையில அதாவது கனிஞ்ச மரம் தான் கல்லடி வாங்கும் என்பது போல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவருக்கு இந்த உலகத்திலேயே இந்த மனிதர்களிலேயே மிகவும் அல்லாஹ்வுக்கு பிடித்த மனிதர்களைத்தான் அல்லாஹ் சோதிப்பான் என்பது போல இந்த ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு துயர சம்பவம், ஒரு இடியாய் ஒரு பூகம்பமாய் என்ன வார்த்தையை சொன்னாலும் ஈடாகாது என்கிற சொல்கிற அளவிற்கு வேற ஒரு பெண்மனுடைய வாழ்வில இப்படியான ஒரு சோதனை ஏற்பட்டால் ஒண்ணு அவங்க ஈமானை விட்டு வெளியே போயிருப்பாங்க, இல்லைன்னா துனியா விட்டு வெளியே போயிருப்பாங்க. அப்படித்தான் இப்படிப்பட்ட சோதனை பின்வந்த பெண்களுக்கு நடந்த சமயத்தில் அந்த பெண்களுடைய சூழலை தான் நம்மளால பார்க்க முடிகிறது. ஆனால் இந்த ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்களுடைய ஈமானிய உறுதியின் காரணத்தினால், யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை போன்ற ஒரு பொறுமையின் காரணத்தினால் எப்படி இந்த சோதனை எதிர்கொண்டார்கள் அப்படின்ற சம்பவத்தை இன்ஷா அல்லாஹ் நம்ம நாளைய தினம் பார்ப்போம். அது வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அருள் புரிவானாக. அகூலு கௌலி ஹாதா வ அஸ்தக்ஃபிரு லி வ லக்கும் இன்னஹு தவ்வாபுர் ரஹீம். வ ஆகிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹானக்கல்லாஹும்ம வ பிஹம்திக அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிரு வ அத்தூபு இலைக்.